சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் Balaji Prabhu சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரே மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு இவரை தான் நான் திருமணம் செஞ்சுக்க போகிறேன்னு சொல்லிட்டு தன்ஷிகா அவர்கள் ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு என்ன அப்படின்னா, விஷால் சார் வந்து இவ்வளோ அவசரமாக முடிவெடுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து அவருக்கு உடல்நிலையில் என்ன பிரச்சனை சார்? அடிக்கடி மயக்கச்சி விடுறாரு அப்படின்றாங்க. அதே மாதிரி அவர் இப்போ அவருடைய நண்பர்கள் எல்லாருமே அவரை ஏமாத்திட்டாங்க, பல கோடி ரூபாய் இவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா கடன் சுமத்திட்டு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு நெருக்கடியான நிலைமையிலும் இருக்காரு. இப்போ நிஜமாவே விஷால் என்ன மைண்ட் செட்டில் தான் இருக்கார் அவர்?
விஷாலுக்கு சமீபத்தில் ஏற்பட்டிருக்க மன மாற்றம் தான் இந்த திருமணத்துக்கே காரணமாக இருக்குது. ஆக்சுவலி வந்து இவ்வளோ சீக்கிரம் இந்த திருமணத்தை அறிவிக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, சின்ன சின்ன மாற்றங்கள், மன மாற்றங்கள் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. அது காரணம் என்னென்னா, சி விஷாலை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் எப்படி தெரியும்னா, ஒரு பிரமாதமான ஆக்ஷன் ஹீரோ விஷால் அப்படின்னு தெரியும். அதாவது வந்து சண்டை காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அடித்து பிரமாதமாக நொறுக்கிற நொறுக்கி ஆக்ஷன் பண்ணுவார். எப்படி சொல்கிறது, சண்டை கோழி, துப்பறிவாளன், இன்னும் பல படங்களில் பார்த்தீங்கன்னா அவரோட ஆக்ஷன்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக ஆடியன்ஸ் ரசிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ரஸ் நடிகர், நம்ம தமிழ் ரசிகருக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் விஷால் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்கான்ப்பா அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமாக இருப்பார். பெரிய ஒரு நடிகர் மாதிரி தோற்றமளிக்க மாட்டார். ஒரு இயல்பான ஒரு மனிதர் மாதிரி, சாதாரணமான ஒரு பையன் மாதிரி தான் விஷால் தோற்றமளிப்பார். ஸோ எப்படி இப்படி விஷால் வந்து தொடர்ந்து வந்து பல பல படங்களில் வெற்றி படங்கள் தொடர்ந்து நடிச்சிட்டே இருக்காரு. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படம், குறிப்பிட்ட ஒரு படம் வந்து பாலா இயக்கத்தில் அவன் இவன் நடிக்கும் போது அவரோட கண்ணெல்லாம் இழுத்து வச்சு தச்சு ஒரு மாதிரி மாறு கண்ணு மாதிரி நடிக்கக்கூடிய ஒரு ஒரு கேரக்டர். அதை வந்து விஷால் வேண்டான்னு சொல்லியிருக்கலாம், என்னன்னு தெரில. அது ஓகே, என்ன பாலாவோட படம் நல்லா இருக்கும்னு சொல்லி நம்பி அதில் வந்து நடிக்க ஒத்துக்கிட்டாரு. ஸோ கண்ணெல்லாம் வச்சு தச்சு அந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே பாலா தொடர்ந்து எடுக்கிறாரு. ஒரு வருஷமாக விஷால் அதே கண்ணை தச்ச நிலையிலே இருக்காரு. அதனால் வந்து அவருக்கு வந்து அந்த கண் தையலை பிரித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைக்ரேன் ஹெட்டேக், அதாவது ஒத்த தலைவலிங்கிற பிரச்சனை வந்துருச்சு. தொடர்ந்து ஒத்த தலைவலி, அதாவது தலைவலினா தலைவலி, சாதாரண தலைவலியில் அந்த மாதிரி கடுமையான தலைவலி, அந்த தலைவலியினால பயங்கரமான மன உளைச்சல். இப்போ பல படங்களுக்கு பார்த்தீங்கன்னா விஷால் சரியாக நடிக்க போகாமல் சூழ்நிலை உருவாயிருச்சு. அது காரணம் என்னென்னா, அவுடோர் யூனிட்டுக்கெலாம் போவார், அவுடோருக்குலாம் போவார். ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே ஹோட்டலில் ரூம் போட்டு அங்கே படுத்து தூங்குவார். எப்படி தூங்குவார்? ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் தொடர்ந்து தூங்கிட்டே இருப்பார். மாத்திரை மாத்திரை போடுவார், தூங்குவார், மாத்திரை போடுவார், தூங்குவார். சாப்பாடு கொண்டு போய் கொடுப்பாங்க, சாப்பிடுவார். ஆனால் எந்திரிச்சு வெளியில் வந்து படப்பிடிப்பில் கலந்துக்க முடியல அவரால், இயல்பான மனிதராக வாழ முடியல அவரால். இங்கே நம்ம முக்கியமாக ஒரு விஷயத்த சொல்லணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட மாத்திரைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அந்த மரம் நரம்பை வந்து சாந்தப்படுத்துறதுக்காக கொடுக்குற மாத்திரைகள். அந்த மாத்திரைகள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு தூக்க மாத்திரைக்கான டோசேஜ் அந்த அதில் இருக்கும். அதாவது வந்து அதை சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் அதிகப்படியாக தூக்கம் வரும், இயல்பாக இருக்க முடியாது, ஒரு மாதிரி டயர்டாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறார் விஷால். வந்து இது வேறு வழியே இல்லை, நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் அதில் சரியாகும் அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறார் பார்த்தீங்களா, அதுலேயும் அந்த சைடு எஃபெக்ட் அதுவும் விஷாலை பாதிக்குது. ஸோ மதகஜராஜாவுடைய ப்ரொமோஷன்.
அந்த ஆடியோ ரிலீஸ்லேயோ இதுலையோ வந்து கலந்துக்கும் போது விஷால் வந்து கை நடுங்கிற மாதிரி ஒன்று வந்தபோதே பார்த்தீங்கன்னா இயல்பாகவே இருக்க மாட்டார், ஒரு மாதிரி பதட்டமாக இருப்பார், கையெல்லாம் நடுங்கும். அப்போவே எல்லாரும் கேட்டாங்க விஷாலுக்கு என்னாச்சு, விஷாலுக்கு என்னாச்சுன்னு. அப்புறம் அதுலேருந்து வெளியில் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி விஷால் வந்து சில எப்படி சொல்கிறது ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கறது எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட, அப்போ போன வாரம் நம்ம அநேகமாக வந்து நம்ம விழுப்புரத்தில் ஒரு திருநங்கைகளோட அழகி போட்டியில் போய் சீஃப் கெஸ்ட்டாக கலந்துக்கிட்டாரு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண மாலை நேரம் அந்த சின்ன கூட்டம், அதுக்கே அவர் மயங்கி விழுந்துட்டார். நல்லா எப்படி சொல்கிறது, ஒரு உடம்பு வந்து நல்ல பில்டப்பாக வச்சிருக்க ஒரு நடிகை இப்படி சாதாரணமான ஒரு கூட்டத்துக்கெல்லாம் மயங்கி விழுக வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒன்றும் கூட்ட நெரிசல் கிடையாது, அப்படி ஒன்றும் எப்படி சொல்கிறது மயங்கி விழுகிறதுக்கான சூழ்நிலை அங்கே ஒன்றும் கிடையாது. ஆனால் மயங்கி விழுந்துட்டாரு. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா விஷாலுடைய உடல்நிலை வந்து அவருடைய கண்ட்ரோல் இல்லை. சரி, முதல்ல வந்து ஒரு காலகட்டத்தில் நீங்கள் மு முறுக்கிட்டு வீரமாக திரியும் போது உங்களுக்கு எல்லாமே வந்து தைரியத்தை கொடுக்கும். ஒன் ஒன்ஸ் வந்து உங்களுக்கு உடம்பு வந்து சரியில்லை, நமக்கு வந்து உடம்பு பின்னடைவாக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு தெரிஞ்சால் யாருமே என்ன சொல்லுவாங்கன்னா இயல்பாக உடஞ்சி போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனநிலை விஷாலுக்கு இப்போ வந்துருச்சு. இந்த காலகட்டங்களில் விஷாலுக்கு யாருமே உறுதுணையாக இல்லை. அதாவது அவங்க அம்மா அப்பா இருப்பாங்க, இருந்தாலும் வேற நண்பர்கள், அதாவது ஒரு மனுஷன் வந்து உடஞ்சி போகும்போது அவனால் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் வந்து அம்மா அப்பாட்ட கூட பகிர்ந்துக்க முடியாது. அப்படிப்பட்ட விஷயங்களை கூட எல்லாருமே நண்பர்கள்ட்ட சொல்லுவோம், அது இது மாதிரி ஆகிப்போச்சு, இந்த மாதிரி ஆகிப்போச்சு. அப்படி நண்பர்கள் யாராவது விஷாலோட இருக்காங்களா அப்படின்னா யாருமே இல்லை. எல்லாருமே வந்து நான் விஷாலை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. ரெண்டு நண்பர்கள் வந்து விஷாலோட ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க, விஷாலோட நிழல் மாதிரி இருந்தாங்க. அந்த ரெண்டு நண்பர்களும் பார்த்தீங்கன்னா இப்போ விஷாலோட இல்லை. அந்த ரெண்டு நண்பர்களுக்காண்டி விஷால் வந்து ஒரு படமே தயாரித்து கொடுத்தாரு. ஆனால் அந்த படம் தயாரித்து கொடுத்தது தான் அந்த நட்புக்கு வினையாக போச்சு. அந்த படத்தினால ஏற்பட்ட சிக்கல், அந்த அந்த எப்படி சொல்றது, அந்த ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் வந்து ரெண்டு நண்பர்களும் உடஞ்சி போயிட்டாங்க. இன்னைக்கு யாருமே நண்பர்கள்னு விஷாலுக்கு இல்லை. நண்பர்கள்னு சொன்னால் ஆர்யா மட்டும்தான் இன்னைக்கு அவரோட துணையாக இருக்காரு. பொதுவாக ஆர்யா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மனிதர். ஆர்யாவும் நம்ம இந்த இடத்துல பேசணும். அது எல்லாருக்கும் யாருக்கு பிரச்சனை வந்தாலும் ஆர்யா கூட இருந்து ஹெல்ப் பண்ணுறாரு. ஒரு ஃப்ரெண்டாக மட்டும் இருந்துட்டு நல்லா இல்லை கஷ்டத்தில் இருக்காங்கன்னும் போது ஓடி போகிற நடிகர் கிடையாது ஆர்யா. நீங்கள் உதாரணமாக சொன்னீங்கன்னா சந்தானம் பல பிரச்சனைகள் இருக்கும்போது, கடனில் இருக்கும்போது ஆர்யா கை கொடுத்து இந்த படமே எடுத்திருக்காரு. இப்படி டிடி ரிட்டர்ன்ஸு நெக்ஸ்ட் லெவலில் அவர் தான் தயாரிச்சிருக்காரு. அப்படிலாம் நிறைய உதவியெல்லாம் செய்யக்கூடிய மனிதர் ஆர்யா. ஸோ ஆர்யா வந்து கூட விஷாலோட இருந்து பல விஷயங்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் பாருங்க, விஷாலே ஒரு காணொலியில் கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்னா, அதாவது வந்து அண்ணா நகரில் சைக்கிளிங் போவார் விஷால். பொதுவாக சைக்கிளிங் போகிறது ரொம்ப பிடிக்கும். சைக்கிளிங் போகும்போது கீழே விழுந்துட்டாராம். அது ஒரு கல்லோ ஏதோ ஒரு அடிபட்டு கீழே விழுந்துட்டாராம். அன்னைக்கு அந்த கீழே விழுந்த அவரை முதுகுலையோ ஏதோ அடிபட்டுருச்சு. டக்குன்னு கை தூக்கி விடுறது கூட அன்னைக்கு யாருமே இல்லை, எனக்கு ஆறுதலாக யாருமே இல்லை அப்படின்னும் போது நான் நினச்சேன் நமக்கு ஆள் வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாகவே சொல்லுவாங்க பாருங்களேன், ஒரு முரட்டுத்தனமாக இருக்கிற ஒரு பையன் கிராமத்தில் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவனை கிராமத்தில் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஏ எதுக்குமே அடங்க மாட்டேங்கிறான், என்ன செய்யறதுன்னு தெரியலையே, இப்படி இப்படி காலை மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப கூட இருக்கிற வயசானவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு கால் கட்டை போட்டு வை எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இப்ப விஷாலுக்கு இந்த திருமணம் ரொம்ப அவசியமான ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அதனால இந்த திருமணம், அதாவது வந்து சாய் தன்ஷிகா வந்து தன்னுடைய மணமகளா வந்து அவர் தேர்ந்தெடுத்துட்டாரு. தன்னுடைய காதலியா அவர் வந்து நேத்திக்கு வந்து மேடையில் அறிவிச்சிட்டாரு. இப்ப இந்த இடத்துல வந்து சாய் தன்ஷிகா அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா, அவங்க கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பதினேழு வருஷத்துக்கு முன்னாடியே சினிமாக்கு வந்து தொடர்ந்து பட வாய்ப்புகளுக்காண்டி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் சரியான பட வாய்ப்புகள் அவங்களுக்கு அமையவே இல்லை. அதாவது விழித்திருன்னு ஒரு படத்துல நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பேராண்மைன்னு ஒரு படத்துல நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கபாலியில வந்து ரஜினியோட நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சில படங்கள் தொடர்ந்து சாய் தன்ஷிகா நடிக்கிறாங்க. இப்போ கூட வெப் சீரிஸ் ஒன்று கூட நடிச்சிருக்காங்க. ஐந்தாம் வேதம்னு ஒரு வெப் சீரிஸ் ஒன்று நடிச்சிருக்காங்க. நடிகை சாய் தன்ஷிகா நல்லா நடிப்பாங்கன்னா நிச்சயமாக நல்லா நடிப்பாங்க. நீங்கள் அதுக்கு சாட்சி வேற படமெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டாம். ஓடிடி சேனலில் ஜி ஃபைவ்னு நினைக்கிறேன், அதில் இருக்கு பாருங்க. அதாவது வந்து ஐந்தாம் வேத படத்தை பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும் அவங்களுடைய நடிப்பு. அந்த அளவுக்கு திறமை இருந்தும் பெரிய லெவலில் அவங்களால வாழ்க்கைக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியல. அவங்களுக்கு வந்து ஒரு மேனேஜர், அருண் ஒரு மேனேஜர், அவர் கூட இருந்து நிறைய பட வாய்ப்புகள்லாம் தேடி முயற்சி பண்ணி, அதாவது வந்து அவங்களுக்கு வந்து ஆறுதலாக இருக்கார். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் போன மாதம் இறந்து போயிட்டார். கூடவே இருந்து ஒரு அண்ணன் மாதிரி ஆறுதல் தெரிவித்த அந்த மேனேஜரும் சமீபத்தில் இறந்து போயிட்டார். இப்படிப்பட்ட நிலையில சாய் தன்சிகாவே சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கும் விஷாலுக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷ பழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த காலத்துலேருந்தே அவங்களுக்கு பழக்கம் இருந்திருக்கலாம், தொடர்பு நல்ல ஒரு நட்பு இருந்திருக்கலாம். அதை மீறி இன்னைக்கு வந்து திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு விஷாலுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு திருமணங்கள் தடைபட்டு போச்சு. ஒரு நடிகையோட திருமணம்னு பேசினாங்க, அது தடைபட்டு போச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர், டாக்டரோட பார்த்தீங்கன்னா திருமணம், அவங்க பேர் அனிஷான்னு நினைக்கிறேன், அது வந்து நிச்சயார்த்தமே முடிஞ்சிச்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல. அந்த திருமணமும் நிச்சயார்த்தத்தோட நின்று போச்சு. அதுக்கப்புறம் விஷால் திருமணமே செஞ்சு செஞ்சிக்காம எப்படி சொல்றது, ஒரு முரட்டு சிங்கிளா சுத்திட்டு இருந்தாரு. இன்னைக்கு ஒரு ஆறுதல் வேணும், நம்ம திருமணம் செஞ்சு நமக்குன்னு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு விஷால் நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி நினைக்கும் போது அவங்களுக்கு ஆறுதலா வந்து சாய் தன்சிகா வராங்க, அவங்க கண்ணில் படுறாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம திருமணம் செஞ்சுக்கலாங்கிற முடிவுக்கு வராங்க. விஷாலும் சாய் தன்சிகாவும் கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு வருஷம் வித்தியாசம். சாய் தன்சிகா ரொம்ப இளையவர். ஆனாலும் திருமணம் வந்து எப்படி சொல்றது, ரெண்டு பேரும் மனம் ஒத்து போச்சு. இப்போ திருமணம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திருமணம் கூடிய சீக்கிரத்தில் நடக்க போது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது எங்களுடைய திருமணம்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு ஸ்பெஷலான நியூஸ் சொல்லணும். அது என்ன அப்படின்னா, விஷால் வந்து இந்த நடிகர் சங்கம் கட்டடத்தை வந்து திறந்து அதுல இருக்கிற திருமண மண்டபத்துல தான் நான் திருமணம் பண்ணிக்குவேன்னு சபதம் போட்டிருந்தாரு. இது வந்து பாருங்க, இப்ப ஏதோ விஷாலோட பெரும் முயற்சியால் அந்த நடிகர் சங்க கட்டடம் வந்து முழுமையா முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட இன்னும் பூச்சி வேலைகள், அதாவது வந்து முடிகிற தருணத்தில் இருக்கிற சில வேலைகள் மட்டும்தான் பாக்கி இருக்கு. அதை முடிச்சு நடிகர் சங்கத்தை கூடிய சீக்கிரம் திறந்துருவாங்க. திறந்ததுக்கு அப்புறம் அநேகமா அந்த நடிகர் சங்கத்தில் இருக்கிற திருமண மண்டபத்துல முதல் திருமணமா விஷால் சாய் தன்சிகா திருமணம் அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ வந்து விஷாலோட அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி எடுத்துக்கிட்டாங்க? இது வந்து லவ் கம் மேரேஜா இல்லை வந்து வீட்டில் செஞ்ச அரேஞ்ச் மேரேஜா? அதனால தான் கேட்டேன் நான்.
இல்லை இல்லை அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதாவது விஷாலுக்கு வந்து இப்போ நாற்பத்தெட்டு வயசு, சும்மா இருபத்தெட்டு பையன் கிடையாது விஷால். அதாவது வந்து பல வருடங்களாக திருமணத்தை தள்ளி வச்சுக்கிட்டே போகிற நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். விஷாலுக்கு வந்து நாற்பத்தெட்டு வயசு, இருபத்தெட்டு வயசு இளைஞன் கிடையாது விஷால். அதாவது வந்து பல வருஷங்களாக பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் முரட்டு சிங்கிள் அப்படின்னு சினிமாவில் ஒரு குரூப் சுற்றிட்டு இருந்தாங்க. அதில் யார் யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா விஷால், ஆர்யா, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்பு, அப்புறம் வந்து அனுஷ்கா, அப்புறம் நம்ம திரிஷா. இப்போ திரிஷா இவ அனுஷ்காவும் இன்னமும் சிங்கிளாக அவங்க சுற்றிட்டு தான் இருக்காங்க. இப்போ இந்த நண்பர்கள், ஆண் நண்பர்களாக இருந்தாங்கல்ல, அதாவது வந்து ஆர்யா வந்து திருமணம் செஞ்சு செட்டில் ஆயிட்டாரு. இன்னும் பாக்கி திருமணம் செய்யாமல் சினிமா உலகத்தில் இன்னும் திருமணத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கிற ரெண்டு பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து விஷாலு, இன்னொருத்தர் வந்து சிம்பு. சிம்பு இன்னும் அந்த திருமண முடிவுக்கே வரலைன்னு நினைக்கிறேன். விஷால் இப்போ வந்து மனம் மாற்றங்கள், நான் சொன்ன மாதிரி நிறைய மனம் மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விஷாலுக்கு தொடர்ந்து படங்கள் தோல்வி, பொருளாதார ரீதியாக விஷாலுக்கு சிக்கல், பணப்பிரச்சனை, நிறைய கடன் இருக்குது விஷாலுக்கு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மனசளவில், உடல் அளவில், தொழிலளவில், பணத்தளவில், எல்லா அளவுலையும் விஷால் பாதிக்கப்பட்ட இந்த நிலையில ஆறுதலுக்கு ஒரு துணை வேணுங்கிற முடிவில் வந்து விஷால் வந்து இப்போ வந்து திருமணத்துக்கு ஒத்துட்டு இருக்காரு. இப்போ வந்து நடிகர் சங்க கட்டத்திலே இந்த திருமணம் நடக்கும்போது நான் சொல்லியிருந்தேன், இப்போ எப்படியாவது நம்ம மகனுக்கு திருமணம் ஆகாதா அப்படிங்கிற வந்து ஏக்கத்தில் வந்து அவங்க அம்மா அப்பாவும் இருக்காங்க. ஸோ விஷால் வந்து இன்னைக்கு வந்து மனம் ஒத்து மனம் விரும்பி இன்னைக்கு வந்து நான் தன்ஷிகாவை திரும்பி திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லும்போது நிச்சயமாக வந்து அவங்க அம்மா அப்பா வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்க மாட்டாங்க. அதாவது வந்து ரொம்ப நாளாக திருமணம் செய்யாமே இருக்கார், திருமணம் செய்யாமல் பல காலங்களாக கடத்திக்கிட்டே போறாரு. இன்னைக்கு திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லும் போது, ஒரு மகன் சொல்லும் போது, அதுவும் காலம் கடந்து கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு வயசுல சொல்லும் போது, அந்த நேரத்தில் வந்து ஒரு தாயும் தகப்பனும் எந்த காலத்திலையும் தடையா இருக்க மாட்டாங்க. இது காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, இது குடும்பமே பேசி வச்ச திருமணமாக இருந்தாலும் சரி, நம்ம மகனுக்கு எப்படியாவது திருமணமாகி அவன் குழந்தை குட்டியோட சந்தோஷமா இருந்தால் போதும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த மனநிலை தான் விஷால் தாயும் தகப்பனும் இருக்காங்க.
ஓகே சார், அவருக்கு இப்போது வர திருமணம் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு ஒரு நல்ல விஷயம் தான், ஹாப்பி நியூஸ் தான். பட் அதெல்லாம் தாண்டி வந்து அடுத்தடுத்து படங்களை நடிக்கிறதுக்கு அவர் தயாராகிட்டாரா சார்?
இல்லை இல்லை அடுத்தடுத்த படங்கள் வந்து விஷால் நடிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு. இப்போ அடுத்தடுத்து பேசிட்டு இருக்காரு. பெரிய பெரிய வெற்றி படங்கள் வந்து விஷாலை வச்சு எடுக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. இன்னொரு விஷயம் நான் சொல்றேன் கேளுங்க. அதாவது வந்து நம்ம இது மைதிரி மூவி மேக்கர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க கூட விஷாலை வந்து ஒரு படத்துக்கு கமிட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ விஷாலுடைய லைனப்ஸ்லாம் அடுத்தடுத்து நல்ல விதமாக வந்துடும். முதல்ல வந்து விஷால் வந்து நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. மனதளவில் கொஞ்சம் சோர்வாக இருக்கார், உடல் அளவில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. இது எல்லாம் சரியாயிருச்சு, முழுசாக இதுலேருந்து வெளியில் வந்துட்டாருன்னா விஷாலை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. அந்த அளவுக்கு வந்து விஷால் பிரமாதமாக நடிப்பார். அது ஆக்ஷன் படங்களில் நடிக்கக்கூடிய ஒரு ஹீரோ. அதாவது அவருக்கு கொடுக்கப்படுற கதாபாத்திரத்தை அடித்து தூக்கி நிறுத்தி சக்ஸஸ் பண்ணி காட்டுவார். அவர் பல வருடங்களுக்கு முன்னாடி நடித்த மதகஜ ராஜா பதிமூணு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகி அதுவும் ஒரு வெற்றி படமாக ஓடிச்சுன்னா படம் நல்ல படமாக இருந்தால் ஓடும். அதுக்கு விஷால் வந்து நிச்சயமாக ஒரு பெரிய லெவலில் வெற்றி அடைவார் அடுத்தடுத்து.
ஓகே சார், கண்டிப்பாக சில பேருக்கு திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம நம்பலாம். அதனால தான் அவங்க வீட்லேயும் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு பேருக்குமே நம்ம சேனல் மூலமா ஒரு பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். நன்றி சார்.
ம்.